எங்கள் பள்ளியை சார்ந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மாணவிகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் வருகை புரிந்தார்கள் என்பதை மிக பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம்.
பிரிவு மாணவிகள் தர்ஷினி, மனிஷா, தேஜஸ்ரீ, நைன்டி பிரிவு மாணவி மாணவிகள் நூறு சதவீதம் வருகை புரிந்ததற்காக அவர்களுடைய வகுப்பாசிரியர் திரு ரமேஷ் சார் அவர்களிடம் பாராட்டு பாராட்டும் பரிசும் பெறுகிறார்கள். ஈல வந்து பேர் படிக்கிற அல்மா, சரத்தினி, காவியா, மித்ரா, முத்துலட்சுமி, சத்யா, கிருஷ்ணமூர்த்தி, மணிகண்டன். டுவெல்த் இ மாணவர்கள் நூறு சதவீதம் வருகை புரிந்தமைக்காக பாராட்டு சான்றிதழும் பரிசும் பெறுகிறார்கள். அடுத்தபடியாக டுவெல்த் எஃப் டுவெல்த் எஃப் மாணவர்கள் ஜனனி, மோனிகா, பிரியதர்ஷினி, பிரியதர்ஷினி பே, இன்பரசன், தமிழ்ச்செல்வன். இந்த மாணவர்கள் வந்து தங்களுடைய வகுப்பாசிரியர் முதுகலை ஆசிரியர் தமிழாசிரியர் அம்மா அவர்களிடம் பரிசும் பாராட்டும் பெறுகிறார். தங்கள் வகுப்பாசிரியரிடம் பாராட்டு சான்றிதழும் பரிசும் பெறுகிறார்கள். இந்த மாணவர்கள்.
சந்தோஷமா இருக்கு, அப்புறம் ரொம்ப பெருமையா இருக்கு.
சிறப்பானது ஒரு அடுத்ததாக பத்தாம் வகுப்பு மாணவி சத்தியபிரியா.
முதலில் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதலில் நன்றி சொல்ல விரும்பும் விரும்புபவர் தலைமை ஆசிரியர், அடுத்து என் என் வகுப்பு ஆசிரியர்கள், என் என்னுடைய கிளாஸ் மேம் நௌஷாத் பேகம் மேம், sir Rajaratnam sir, maths ma'am Tamil ஐயா சரவணன் ஐயா, இங்கிலீஷ் மேம் சரஸ்வதி மேம், அவங்க நன்றி சொல்ல விரும்புறேன்.
டேய் இங்கெல்லாம் உட்காராத, போடான்னு சைடு.
ஏன்னா அவங்களால மட்டுமே நான் இவ்வளவு மார்க்கை எடுத்திருக்கிறேன். அவங்கள பத்தி ஆசிரியர்கள் வகுப்பறையில் இருந்ததே அதிகம். உங்கள் உடலில் உயிர் உள்ளவரை யாரேனும் ஒருவரையாவது உயர் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வோம் என்று உறுதியேற்று
Bluetooth mode.
உங்களின் சிறப்பை பற்றி சொல்ல ஒரு நாளும் பத்தாது, ஒரு பத்து நாளும் பத்தாது.
ஏய் அமைதியா உட்காரு. கோலை கீழே போடு ஃபஸ்ட்டு.
ஒளியேற்றி வைத்து மீண்டும் ஒளியேற்றுவோம் என்று சவால் கொடுக்கும் அளவிற்கு கம்பீரமாக.
கீழே கையில் இருக்கிறத கீழே போடுறா, கீழே போடுறான்னா.
முத்தாயதொரு உதாரணமாக விளங்கிய தர்ஷினி பிரியா அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. பரிசு பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற அடுத்ததாக கணித பாடத்தில் நூறுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த மாணவி திவ்யலட்சுமி எம் பத்தாம் வகுப்பு பி, நவீன்குமார் பன்னிரெண்டாம் வகுப்பு டி செக்ஷன், இரண்டாம் வகுப்பு பி, பன்னிரெண்டாம் வகுப்பு ஏ செக்ஷன். அடுத்ததாக விஷ்ணுவர்ஷன். அடுத்ததாக தயாராக இருக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்ததாக பிரஸ் எக்ஸாம் பொழுது மேடைக்கு வாசிப்பில் எடு உடனடியாக மேடைக்கு அருகில் வருமாறு. மருத்துவத்துறைக்கு தேர்ச்சி பெற்ற நமது பள்ளி மாணவி பராசக்தி அவர்களின் சார்பாக அவருடைய தந்தையார் வந்திருக்கிறார். அவரிடம் அவருக்கான பரிசினை ஒப்படைக்கப்படுகிறது. தற்போது பரிசுக்கான நிகழ்ச்சி.